திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே தில்லை விளாகம் வீரகோதண்டராம சுவாமி திருக்கோவிலில் ராமநவமி பெருவிழாவை முன்னிட்டு கடந்த எட்டு நாட்களாக சுவாமி வீதி உலா, மஞ்சள் நீர் விளையாட்டு, இரவு புஷ்ப பல்லாக்கு சேவை, வெண்ணெய்த்தாளி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இரவு ஒன்பதாம் நாள் தேரோட்ட திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை ஐந்து மணிக்கு ராமபிரான் தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து மாலை திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முன்னதாக கோதண்டராமருக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேர் நான்கு வீதிகளையும் சுற்றி மீண்டும் இரவு நிலையடியை வந்தடைந்தது. இந்த தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
பாதங்கள் சரணடைந்தோ சந்தனம் வெண்மை ஏற்றி நஞ்சை இழந்ததில் ராமனை காட்டும் ராம மந்திரத்தை சுவாசமாய் கொண்ட.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.